அனைவரும் ஆப்த நமஸ்காரம். ஞானிகள் வம்ச வழியில் இறைசக்தி மையம், சித்தருக்கு மேலே ஞானிகள். கவனிங்க, இறைவனை அடிக்கூடிய இறைவன் நம்ம எடுத்த பிறப்பு போதும், இறைவனை அடையணும், மறுப்பு வரக்கூடாது அப்படிங்கிறப்ப யோக ஞான மார்க்கம் உருவாக்கப்பட்டது. எல்லா குருமார்களும் ஒரு 37 விதமான யோக மார்க்கங்கள் இருக்கின்றன. கவனிங்க, அதில் இறைவனை அடையக்கூடிய மார்க்கத்தில் ஞான மார்க்கம் நல் யோகம், நாத யோகம், ஆதி பிரண வாசகம் என்று திருமூலர் 2800 பாடலில் குறிப்பிட்டிருக்கார். தலை சிறந்தது நல் யோகம்ட்டார். இப்போ கவனிங்க, எத்தனை யோகம் இருக்குது தெரியுங்களா? 1 அஷ்டாங்க யோகம், 2 மந்திர யோகம், 3 தந்திர யோகம், 4 ஞான யோகம், 5 பக்தி யோகம், 6 பாவனா யோகம், 7 பகிரங்க யோகம், 8 மா யோகம், 9 பாசுபத யோகம், 10 கர்ம யோகம், 11 லம்பிகா யோகம், 12 சாங்கி யோகம், 13 பரியங்க யோகம், 13 ராஜ யோகம், 14 ஹட யோகம், 17 கிரியா யோகம், 18 பிரம்ம வித்தை, 19 நாத யோகம், 20 சதா பிராணாயாம வித்தை, 21 சிவயோகம், அகவொளி யோகம், 22 தீபவொளி யோகம், 23 மெய்வழி யோகம், 24 மெய்ஞான யோகம், 25 சூரிய யோகம், 26 வேதாந்த யோகம், 27 முத்திரை யோகம், 28 பதஞ்சலி யோகம், 29 பூர்ண யோகம், 30 தியான யோகம், 31 சன்மார்க்க யோகம், 32 சர யோகம், 33 காயகல்ப யோகம், 34 சக்கர யோகம், 35 சகஜ யோகா தியானம், 36 தியான மகா யஜ்ஞம், 37 அமிர்த ஸ்வரூப யோகம். இப்படி 35 40 வரலும் இருக்குது. எத்தனையோ யோகம் இருக்குது. ஆனால் தலை சிறந்தது நல் யோகம், நாத யோகம், ஆதி பிரணவ யோகம் என்று திருமூலர் 2800 குறிப்பிட்டிருக்கார். இது கற்றுக்கணும்னா 24 வருஷம் இருக்கணும். அனுமதி பெற்ற குருட்ட நீங்கள் ஒரு மணி நேரத்தை கற்றுக்கொள்ளலாம். இறைவனை அடையக்கூடிய மார்க்கத்தில் முதல் நிலையே மனதை அடங்க செய்தல், மனதை அழித்தல் ஆச்சுங்களா? மனம் அடங்கிருச்சுன்னா மூக்குலேருந்து காற்று வராது. மண்மானம் எங்கு உண்டோ வாயு அங்கு உண்டு, மண்மானம் எங்குள்ளையோ வாயு அங்கில்லை. அப்போ செத்தாக போகிற எவன் ஒருவன் ஐம்புலன் அடங்கி செத்தார் வாழ்கின்றவனோ அவனையும் ஞானின்றாங்க. அப்போ மூக்குலேருந்து காற்று வெளியே வராத ஒரு மணி நேரத்து நிலையை நாங்கள் ஆதி பிரணவாதி மொத்தமாக ஆன்லைன் நேரடியாக பற்றி கற்றுத்தரப்படுகிறது. 24 மணி நேரமும் மூக்கில் சுவாசம் வெளியே வராத அதி ரகசியத்தையும் இப்போ நான் கற்றுத்தருகிறோம் ஆச்சுங்களா? அதுக்கப்புறம் உடம்பு தேகம் அழுகாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் ஆச்சுங்களா? அந்த நிலையும் கற்றுத்தருகிறோம். மனதை அடங்க செய்தல், மனதை அழித்தல், தேகம் குன்றாமல் இருத்தல், பிணி வராமல் இருத்தல் என்ற நிலையும் கற்றுத்தருகிறோம் நம்முடைய இறைசக்தி மையத்தில். மேலும் இறைசக்தி மையம் 790 463 80 79. சகல சௌபாக்கியம் பெறுக.